2024 ரொம்ப சீக்கிரமே முடிய போது. நம்ம கோலிவுட், அதாவது தமிழ் சினிமாவில் யார் வந்து தமிழ் சினிமாவை காப்பாற்ற போகிற இந்த வருஷம் பாக்ஸ் ஆஃபீஸில் எந்த படம் வந்து அதிக கலெக்ஷன் வரப்போகுது, நம்ம கோலிவுட் ஜீசஸ் காப்பாற்றுவாரா, kanguva காப்பாற்றுமா அப்படிலாம் எதிர்பார்த்து குத்து வாங்கிட்டு உட்காந்துட்டோம்.
என்னடா?
இப்போ நம்ம இந்த கண்டென்ட்ல பேச போகிறது தமிழ் சினிமாவை யார் காப்பாத்துனா அப்படிங்கிறத பற்றி கிடையாது, ஹாலிவுட்டை யார் காப்பாத்துனா, ஹாலிவுட்ல டாப் 10 அதிகம் கலெக்ஷன் பண்ண படங்கள் பற்றி பார்க்க போகிறோம். நம்ம தமிழ் சினிமாவில் எப்படி நமக்கு அதிகம் பிடிச்ச படங்கள் வந்திருக்கு, அப்புறம் வந்து நிறைய பிடிக்காம ட்ரோல் மெட்டீரியலான படங்கள் இருக்கோ, அதே மாதிரி அங்கேயும் மெமரபுளான வெற்றி படங்களும் வந்திருக்கு, அதே நேரத்தில் மெமரபிள் இல்லாத தோல்வி படங்களும் வந்திருக்கு. இப்படி அந்த லிஸ்ட்டில் ஒரு டாப் 10 எடுத்துக்கிட்டோம்னா அதில் முதல் லிஸ்ட்டில் இருக்கிறது, அதாவது ஆக்சுவல் hollywood jesus இந்த வருஷம் யாருன்னு பார்த்தோம்னா inside out 2.
Those guys are jerks.
அதாவது ஒரு அனிமேட்டட் ஃபிலிம், உங்களுக்குலாம் புரியுற மாதிரி சொன்னோம்னா ஒரு பொம்மை படம். இந்த படம் தான் இந்த வருஷம் not only in animated film, மொத்தமாக ஹாலிவுட் படங்கள்லேயே வந்து அதிகமாக கலெக்ட் பண்ண மூவி இந்த மூவி தான். இன்னைக்கு வரைக்கும் இந்த ரெக்கார்டை வந்து இந்த வருஷம் வந்த படங்களை எந்த படமும் பீட் பண்ணலை. இப்போ hollywood jesus யாருங்கிறத சொல்லியாச்சு. அடுத்த படம் யாருன்னு பார்த்தோம்னா நம்ம Marvel Jesus Deadpool and Wolverine தான் வந்து ரெண்டாவதாக அதிகம் கலெக்ட் பண்ண படமாக இருக்குது. இந்த படமும் வந்து மக்கள் மத்தியில ஏன் ரொம்ப ஃபேமஸ் அப்படிங்கிறத பார்த்தோம்னா உங்களுக்குலாம் தெரியும், ஹியூ ஜாக்மன் வந்து திரும்ப MCU ரிட்டர்ன்ஸ் ஆகிறார் wolverine அப்படிங்கிறது. அவர் டெட்பூல்னாலே அதுக்கு ஒரு ஃபேன் பேஸ்லாம் இருக்கு. இந்த மாதிரி ஸ்பெஷலான ரீசன்ஸ்னால இந்த படமும் வந்து அதிகமாக கலெக்ட் பண்ணியிருக்க மூவின்னு சொல்லலாம். இன்னொன்று மார்வலில் ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நல்ல ரேட்டிங் வாங்கின நல்ல ஒரு கிரிட்டிக்கலி அக்ளைம்டு படம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய காரணங்கள் இந்த படத்துக்கு இருக்கு. தமிழ் ஆடியன்ஸ்க்கும் இந்த வருஷம் வந்த ஹாலிவுட் படங்களை அதிகம் பிடிச்ச படம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஆக்ஷன் என்டர்டெய்னராக பார்த்தோம்னா தமிழ் டப்பிங்கில் பார்த்தவங்களும் வந்து தமிழ் டப்பிங் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ ஆப்வியஸாக அந்த படம் வந்து அதிகம் கலெக்ட் பண்ணப்பட்ட செலிப்ரேட் பண்ணப்பட்ட படம்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் மூவி எதுங்கிற பார்த்தோம்னா டெஸ்பிகபிள் மீ. அந்த சீரீஸ்க்கு வந்து எப்பவுமே ஒரு பெரிய ஃபேன் பேஸ் இருக்கு. மினியன்ஸ்னாலே அதுக்கும் வந்து ஒரு பெரிய ஃபேன் பேஸ் இருக்கு.
Oh là là. Lucas.
So இந்த படமும் ஒரு அனிமேட்டட் ஃபிலிம், ஒரு பொம்மை படம் தான். இதுவும் வந்து இந்த வருஷம் அதிகம் கலெக்ட் பண்ண ஒரு ஹாலிவுட் படமா இருக்கு. அடுத்து வந்து டியூன் பார்ட் 2. கடைசியாக டியூன் பார்ட் 1 வந்து 2001 வந்து ரிலீஸ் ஆயிருந்தது. ஒரு 2-3 வருஷம் கழிச்சு டியூன் 2 வந்து ரிலீஸ் ஆகி பெரிய அளவில் விமர்சன ரீதியாக ஒரு வெற்றியை பெற்று அதே நேரத்தில் ஆடியன்ஸுக்கு ரொம்ப பிடிச்சி போய் ஒரு பயங்கர சினிமேட்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸாக அமைஞ்சது அந்த டியூன் 2. இதெல்லாம் சேர்ந்து இந்த படம் அதிகமாக கலெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு காரணமாக அமைஞ்சிருக்கு. இந்த லிஸ்ட்ல அடுத்து என்ன படங்கிறத பார்த்தோம்னா Godzilla X Kong the New Empire. இந்த படம் வந்து மான்ஸ்டர் வேர்ட்ஸ்ல வருது. அதாவது காட்ஸிலா அப்புறம் காங்கு இந்த மான்ஸ்டர்ஸ்லாம் அதுங்களுக்குள்ள இருக்கிற பஞ்சாயத்துனால சண்டை போட்டுக்கிட்டு நம்ம சிட்டி ஹியூமன்ஸ்லாம் வந்து டெஸ்ட்ராய் பண்ணோம். அதை நம்ம சினிமாட்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸாக 3D கண்ணாடி போட்டு ஒரு என்டர்டெயினுக்காக ஜஸ்ட் டைம் பாஸ்க்காக பார்ப்போம். இந்த ஃப்ரான்ச்சைஸ்க்குமே வந்து ஒரு கதை எப்படி இருக்குது, ஸ்க்ரீன் பிளே எப்படி இருக்குங்கிறதெல்லாம் தாண்டி ஒரு ஃபைட்டாக, அப்புறம் ஒரு என்டர்டெய்னிங் ஃபில்மாக, டைம் பாஸ் ஃபில்மாக வந்து பயங்கரமாக அந்த விஷுவல் எஃபெக்ட்ஸ் காட்சிகள் இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்காக அந்த படத்துக்கு வந்து பெரிய ஃபேன்ஸ் இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா போஸ்ட் கோவிட் இந்த ஃப்ரான்ச்சைஸ் வந்து தமிழ் மக்கள் மத்தியில் வந்து ஒரு பெரிய வரவேற்பு பெற்றிருக்குன்னு சொல்லலாம். காங் வர்சஸ் காட்ஸில்லா வரும்போதெல்லாம் அப்போல்லாம் ஜேடி காங் பவானி ஜில்லா அப்படின்லாம் எடிட் பண்ணி மாஸ்டர் படத்தோடலாம் வாத்தி கபடி வச்சுலாம் எடிட் பண்ணி போட்டிருந்தாங்க. ஸோ நம்ம மக்களுக்கும் இந்த படங்கள்லாம் வந்து ரொம்ப பரிச்சயப்பட்ட படம். இந்த படம் ஆப்வியஸாக அதிகம் கலெக்ட் பண்ண மூவி. இந்த லிஸ்ட்டில் அடுத்த படம் என்ன படங்கிறது பார்த்தோம்னா கங் ஃபூ பாண்டா 4 அப்படி தான் ப்ரொனவுன்ஸ் பண்ணணும். இந்த படம் வந்து ப்ரீவியஸ் பார்ட்ஸோட சீக்வல் தான். வழக்கம் போல் இந்த கங்ஃபு பாண்டாவுக்குலாம் ஒரு பெரிய ஃபேன் பேஸ் இருக்குது, இந்தியாவில் இருக்குது, வேர்ல்டு ஃபுல்லாக இருக்குதான். ஸோ இதுவும் வந்து ஒரு ஆட் ஆன் தான். இந்த படம் வந்து ப்ரீவியஸ் பார்ட்ஸ் அளவுக்கு எக்ஸைட்டிங்காக இல்லை, அந்த அளவுக்கு இல்லைன்னு நிறைய பேர் சொன்னாலுமே ஃபேமிலி ஆடியன்ஸ், குடும்பங்கள் கொண்டாடிய ஒரு ஹாலிவுட் அனிமேட்டட் ஃபில்மாக இந்த படம் மாறுச்சு. அடுத்த படம் பார்த்தோம்னா வெனம் the last dance. அதாவது இந்த வெனம் பிரான்ச்சைஸ்ல கடைசியாக வர்ற படம். எனக்கு பர்சனலாக இந்த வெனம்ல ப்ரீவியஸாக அந்த ரெண்டு பாட்டும் பிடிச்ச மாதிரி தெரியல. இந்த படமும் ஆவரேஜ் தான் இருக்குங்கிறத ட்ரெய்லர் பார்க்கும்போதே வந்து நான் நினச்சேன். படம் பார்த்தவங்களாம் என்ன சொன்னாங்கன்னா ஆவரேஜாக தான் இருக்கு, இருந்தாலும் அவன் எடுக்கிறான் நான் பார்க்குறேங்கிற மாதிரி பார்த்து one of the highest grossing ஃபில்மாக வந்து இந்த வருஷம் வச்சிருக்காங்க. குறிப்பாக அந்த படத்துக்கான மிகப்பெரிய எதிர்பார்ப்பு வர்றதுக்கு காரணம் வந்து இந்த படம் வந்து கடைசி படங்கிறது மட்டும் இல்லை, இந்த படத்தில் வந்து நல் அப்படிங்கிற ஒரு ஆன்டகனிஸ்ட் கேரக்டர், ஒரு பெரிய ஃபேன் பேஸ் உள்ள ஒரு பெரிய பவர்ஃபுல்லான ஒரு கேரக்டர் இதில் இன்ட்ரடியூஸ் மட்டும் தான் பண்ணியிருக்காங்க. பாப்போம் ஃபியூச்சரில் நல்ல வந்து என்ன பண்றாரு MCU உள்ள, இல்ல சோனி ஸ்பைடர்மேன் யூனிவர்ஸ்ல என்ன பண்றாரு அப்படிங்கிறத பார்ப்போம். அடுத்த படம் பார்த்தோம்னா பீட்டில் ஜூஸ். பீட்டில் ஜூஸ் இந்த படம் வந்து பீட்டில் ஜூஸோட சீக்வல். அதாவது 80ஸ்ல வந்து இதோட ஃபர்ஸ்ட் பார்ட்டு, அதுக்கப்புறம் வந்து இத்தனை வருஷம் கழிச்சு சீக்வல் எடுக்கிறாங்க. இந்த படமும் ரிலீஸ் ஆகி ஒரு நல்ல கலவையான விமர்சனம் தான் பெற்றுச்சு. மோஸ்ட்லி வந்து பாசிட்டிவ் ரிவ்யூஸ் தான். அடுத்து வந்து Bad Boys Ride or Die அப்படிங்கிற படம். வில் ஸ்மித்தோட பேட் பாய்ஸுக்கு வந்து நம்ம தமிழ் மக்களிடையே வந்து பெரிய ஃபேன் பேஸ்லாம் இருக்குது. 90s kids எல்லாம் வந்து பேட் பாய்ஸ்லாம் பார்க்காம வளர்ந்துருக்கவே மாட்டாங்க. ஸோ இந்த படத்துக்கும் வந்து ஆப்வியஸாக ஒரு ஹைப் இருந்தது. இந்த படமும் வந்து நிறைய பேர் பிடிச்சிருந்தனால இந்த படம் வந்து அதிகம் கலெக்ட் பண்ணியிருக்கு. இதில் கடைசியாக பார்க்க போகிற படம் என்னங்கிறத பார்த்தோம்னா Kingdom of the Planet of the Apes. இந்த படம் வந்து பிளானட் ஆஃப் the ஏப்ஸோட சீக்வல் சொல்லலாம். விமர்சன ரீதியாக பயங்கரமான ஒரு வெற்றியை பெற்றுச்சு. குறிப்பாக சொல்லணும்னா இந்த பிரான்ச்சைஸில் வந்து எல்லா படங்களும் வந்து விமர்சன ரீதியாக வந்து மிகப்பெரிய வரவேற்பு பெற்ற படங்கள். ஸோ இந்த படமும் வந்து எல்லா படங்களுக்கும் ஈக்குவலாக இருக்குது. இந்த குதிரை டெம்ப்ளேட்டு, டிராகன் டெம்ப்ளேட்லாம் போடுவாங்கல்ல, அதில் சுப்பீரியரான மீம்லாம் போடுவாங்க, இல்லை இன்ஃபீரியரான மீம்லாம் போடுவாங்க. அதில் இந்த படம் வந்து சுப்பீரியரான மீம்னு சொல்லலாம். இப்போ நான் சொன்ன படங்கள்லாம் ஒரு ஒற்றுமை இருக்குது. அதாவது இந்த படங்கள் எல்லாமே வந்து சீக்குவல், எதுவுமே ஸ்டாண்டர்டானாவோ வந்ததோ இல்லை ப்ரீக்குவலோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நான் சொன்ன எல்லா படங்களுமே வந்து ஏதோ ஒரு படங்களோட தொடர்ச்சியாக தான் இருந்திருக்கு. 50 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்ல சினிமாவில் இப்படி ஒன்று நடந்ததே கிடையாது. 2024 தான் இந்த டாப் 10 வேர்ல்டுலேயே அதிகம் கலெக்ட் பண்ண மூவில வெறும் சீக்குவல் மூவிகளாகவே இருந்தது வந்து இந்த வருஷம் தான். ஸோ இதை வச்சு நம்ம என்ன அனலைஸ் பண்றோம்னா இந்த படங்கள்லாம் வந்து செகண்ட் பார்ட் நல்லா இருக்கு நல்லா இல்லைங்கிறதெல்லாம் தாண்டி ஃபர்ஸ்ட் பார்ட்டுக்கு அவ்வளோ பெரிய ஃபேன் பேஸ் இருந்திருக்கு.
அதை மில்க் பண்ணி எடுத்தாங்களா என்னங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. அதுவும் இதோட ஹைப் ஃபேக்டருக்கு மிகப்பெரிய வேல்யூ ஆட் பண்ணியிருக்குன்னு சொல்லலாம். இதை தொடர்ந்து மிகவும் அதிகம் எதிர்பார்க்கப்பட்டு பாக்ஸ் ஆஃபீஸ் ஃபிளாப் ஆன மூவிகள்லாம் நிறையவே இருக்கு. ஜோக்கர் 2 படம், இந்த படம்லாம் வந்து ஜோக்கர் 1னாலே பெரிய ஹைப் இருந்தது. ஜோக்கர்லாம் வந்து ஆஸ்கரே அடிச்சது. இப்போ ஜோக்கர் 2 ரிலீஸ் ஆகி இந்த படம் வந்து என்னன்னா மியூசிக்கல் ட்ராமா எடுத்து வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் டிசப்பாயிண்ட் ஆனது வந்து காது பட கேட்டது. ஸோ இந்த படம் வந்து அதனாலே வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் ஃபிளாப் ஆகிட்டு ரொம்ப சீக்கிரமாவே டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம், அதாவது ஓடிடிக்கு வந்துருச்சு. ஓடிடியில் பார்த்துட்டு இந்த படம் வந்து நல்லா இல்லைன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஃபியூரியஸா மேட் மேக்ஸ் ஆகா இந்த படம் வந்து பார்த்தோம்னா விமர்சன ரீதியாகவும் நல்ல வரவேற்பு பெற்றுச்சு. இந்த படம் வந்து சூப்பராக பார்த்துட்டு எல்லாரும் ஆகாவோன்னு சொன்னாங்க. ஆனால் இந்த படம் வந்து ஏன் பாக்ஸ் ஆஃபீஸ் ஃபெயிலியர்னு எனக்கும் தெரியல, யாருக்கும் தெரியல. இந்த படமும் வந்து சீக்கிரம் டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் வந்துருச்சு. இந்த படம் வந்து அதிக பட்ஜெட் போட்டு எடுக்கப்பட்டதும் ஒரு ரீசனாக சொல்றாங்க. உங்களுக்கு என்ன காரணமா இருக்குங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அடுத்து இந்த ஃபெயிலியர் லிஸ்ட் ரொம்ப நிறைய இருக்கு, ஒவ்வொன்றா சொல்றேன். The Fall Guy, Borderlands, Megalopolis, the Crow, Madame Web. மார்வல்லே வந்ததும் தெரியாம போனதும் தெரியாம ஊம குத்து வாங்கிட்டு ஓரமா படுத்துக்கிட்ட படம் இந்த படம் தான் நினைக்கிறேன். இந்த லிஸ்ட் இப்படியே முடியும்னு நமக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா கிளாடியேட்டர் 2வும் வந்து நல்லா வரவேற்பு பெற்று நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு தியேட்டர்லாம். இது போக இன்னும் ஒரு மாசத்துக்குள்ள நம்ம பெரியதும் எதிர்பார்க்கிற படங்கள்லாம் வரிசையா வருது. moana 2, அப்புறம் Kraven the Hunter, Sonic the Hedgehog 3, Mufasa the Lion King, இதெல்லாம் வந்து பர்சனலாக நான் எதிர்பார்க்கிற படங்கள். இந்த படங்கள்லாம் அதிகம் கலெக்ட் பண்ணக்கூடிய பாசிபிலிட்டிஸும் இருக்கிறதால இந்த படங்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த முடிவை வந்து ஃபைனலாக சொல்ல முடியும். ஓகே, இதுவரை வந்து எந்த படம் ஹிட் ஆச்சு ஃபிளாப் ஆச்சுங்கிறலாம் பார்த்தோம். நீ வரப்போற மந்த்ல என்னென்ன படங்கள் இதெல்லாம் பீட் பண்ணுச்சா இல்லை இதோட பயங்கர டிசாஸ்டர் ஆச்சா என்ன ஏதுங்கிறத அதோட ரிசல்ட் பத்தி அந்த படங்கள்லாம் வந்ததுக்கு அப்புறம் பேசுவோம். நன்றி, வணக்கம்.